ஐயா, இப்ப வெயிட் லாஸ் பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர் ஜிம்முக்கு போறாங்க, சாப்பிடாம இருக்கிறாங்க, தண்ணி மட்டுமே குடிச்சுக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க.
சொல்லுங்க. ஆமா. ஆமாங்க. ஆமா. ஆமா. ம்.
ஐயா, வெயிட் லாஸ் ஏதாவது மருந்து இருக்கும் போதுன்னு பார்க்கும்போது என்ன பார்த்து சிரிச்சிங்களே, அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
அதாவது ஒரு சிறு பெரிய நெல்லிக்காயில் மீடியமான இருக்கிற நெல்லிக்காய் அளவு இவ்வளோ சீத்தா இவ்வளோ சீத்தா போட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுங்க.
ஆ ம்
காலையிலே உங்களுக்கு அஞ்சு மணிக்கு அவர் எழுப்பிடுவார்.
ஓ
நீங்கள் எழுப்ப வேண்டியதில்லை. ஆரம்ப நிலை பைல்ஸ், உடல் எடை கூடுது, கொலஸ்ட்ரால், எனக்கு எவ்வளவுமே கொலஸ்ட்ரால் இறங்குறீங்கிறத குடிச்சிங்கன்னா அது கொலஸ்ட்ரால் போயிடும்.
நிறைய கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிட்றேன்.
நீங்கள் இருபத்தஞ்சு நாள் சாப்பிட்டு அஞ்சு நாள் விட்டு போயிட்டு நீங்கள் டெஸ்ட் பாருங்கள், கொலஸ்ட்ரால் இருக்காது. தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நோய்கள் வராது.
ம் ம் ம்
உடலை ஆரோக்கியமாக வச்சுட்டுக்கு சிறப்பான மருந்து. உங்கள் எடை குறைந்து கொண்டே வரும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம்.
ம்
ஒரு சிலருக்கு டக்குன்னு குறையும், ஒரு சிலருக்கு லேட்டாகி கூட. அது உடல் வன்மை பொறுத்தளவு நிச்சயமாக குறையும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்மளுடைய அடியில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய சுந்தரராஜா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்ப வெயிட் லாஸ் பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர் ஜிம்முக்கு போறாங்க, சாப்பிடாம இருக்கிறாங்க, தண்ணி மட்டுமே குடிச்சுக்கிறாங்க, அசைவம் மட்டுமே மட்டன் மட்டுமே எடுக்கிறாங்க.
சொல்லுங்க. ஆமாம். ஆமாங்க. ஆமாம். ஆமாம். ஜூஸே விட்டு குடிச்சிட்டு இருப்பாங்க. ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஜூஸ் மட்டுமே குடிக்கிறாங்க, இல்லைன்னா மட்டன் மட்டுமே சாப்பிடுறாங்க, இல்லைன்னா விரதம் இருக்கிறாங்க, புரோட்டீன் பவுடர்களை எடுத்து கட்டுக்கோப்பா இருக்கணும்னு எக்ஸசைஸ் பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க.
ஆமாங்க. ஆமாம். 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 ஆமாங்க. ஆமாம்.
ஆனா சித்த மருத்துவத்துல மருந்துகள், மாத்திரைகள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், லேகியங்கள் என்னென்னமோ இருக்கு.
ஆமாங்க.
இப்ப நான் உங்ககிட்ட கேட்டேன், ஐயா வெயிட் லாஸ் ஏதாவது மருந்து இருக்கும் போதுன்னு பார்க்கும்போது என்ன பார்த்து சிரிச்சிங்களே, அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
ம். அதாவது வெயிட் லாஸுங்கிறது உடல் எடை கூடுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ஆ
அதாவது பெண்களுக்கு எடுத்துட்டிங்கன்னா மாதாவிடாய் சரியாகலினாலும்
ஏங்க, நானும் வெயிட் லாஸ் பண்ணிருக்கேங்க, கொஞ்சம் என்ன ஜூம் பண்ணி காமிங்க. நானும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிருக்கேன். அவர் அவர் என் வீடியோ என்ன சொல்லுவாங்க, முதல்ல நீ வெயிட் லாஸ் பண்ணியா அப்படின்னுவாங்க.
ஆமா. ஆமா. அதாவது மாதா மாதாவிடாய் சரியா வரலைனாலும் உங்களுக்கு வெயிட் ஏறும்.
சொல்லுங்க ஐயா. ஆ
அதாவது சாப்பாடை சாப்பிடாம கடையிலேயே கையேந்தி பவன் மாதிரி வாங்கி சாப்பிட்டு இருந்தாலும் வெயிட் ஏறும்.
ஆ
மலம் சரியாக போகலினாலும் வெயிட் ஏறும்.
ஆ
உடல் வியர்வை ஏறினாலும் சரியாகும்.
ஆ
சாப்பிட்டுட்டு வேலை செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தாலும் வரும்.
ஆ
நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குவார், கொஞ்சமாக சாப்பிட்டுவார், ஆனால் வேலையே செய்ய மாட்டார், அது சிட்டிங்லேயே உட்காந்துருப்பார்.
ம் ம் ம்
இதுக்கும் வெயிட் ஏறும். ஒரு வகையான உடல் அசைவுகள் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருந்தாலும் வெயிட் ஏறும்.
ம் ம்
இது மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன நொறுக்கு சாப்பிட்ருப்பார், மது அதிகமாக சாப்பிடுவார், அதை சாப்பிட்டுட்டு அதே மாதிரி அதுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் நிறைய சாப்பிட்ருப்பார்.
ம் ம் ம்
அதாவது இரவில் வந்து என்னங்கன்னா அசைவம் சாப்பிட்டு அப்படியே வயிறு சீரணமாகாமல் பெருமளாவே அப்படி இருக்கிறனால இறப்பைகள் வளர்ந்து அது மாதிரி தொந்தி விழுகும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி பல காரணங்களாலும் உயரும்.
ம்
இதுக்கு என்னங்கன்னா கழிவுகள் வெளியேறணும், உடல் கழிவுகள் வெளியேறணும்.
ம் ம் ம்
ஏறுச்சுன்னா உங்களுக்கு போயிடும். மாதாந்திர முறையான மாதவிடையானாலும் போயிடும்.
ம்
அப்போ இந்த மாதிரி லே அதுக்காக தான் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுகள் செய்த சரக்குகள் சேர்த்த தசவாயு லேகியம் வரும்.
ம் முப்பத்தி
தசவாய் முப்பத்தி அஞ்சு சரக்குகள்.
ம்
ஏன்னா என்ன வேணாலும் நோட்டில் இருக்குது, நான் வேணால் படித்து வேணாலும் சொல்கிறேன்.
ம்
இதை வந்து சூரத்தாவரை, நிலாவரை, திப்பிலி, சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமரம், வாய்விலங்கம், கலாச்சிக்காய், மாவிலங்கம்பட்டை,
ம் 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 ம்
சிறுநாகப்பூவு, இது மாதிரி வளம்புரிக்காய், ஆடாதோட, ஜாதிப்பத்திரி, ஜாதிக்காய், ஏலம், இது மாதிரி நிறைய சரக்குகள் போட்டு கொடுத்தா அற்புதமான சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம்.
ம் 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 சாப்பிடலாமா? அது
சுவையாகவும் இருக்கும்.
சுவையா இருக்குமா?
சுவையாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு போகிறீங்க, அப்படியே சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அது ஒன்றும் அப்படியே கஷ்டம் ரொம்ப சார் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமா அப்படிங்கிறது இருக்குது.
நல்லா இருக்குது,
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இது ஏன் இரவு மட்டும், இதுக்கு பத்தியும் கிடையாது, இதுக்கு பத்தியுமே கிடையாது.
நல்லா இருக்கு.
இரவு மட்டும் ஒரு அப்படியே ஒரு ஒரு பத்து கிராம், ஒரு சிறு பெரிய நெல்லிக்காயில் மீடியமான இருக்கிற நெல்லிக்காய் அளவு இவ்வளோ சேர்த்தா இவ்வளோ சேர்த்தா போட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்குங்க.
ஆ ம்
காலையிலே உங்களுக்கு அஞ்சு மணிக்கு அவர் எழுப்பிடுவார்.
ஓ
நீங்கள் எழுப்ப வேண்டியதில்லை, நீங்கள் எந்திரிக்க வேண்டியதில்லை. காலையில் அஞ்சு மணிக்கு அவர் எழுப்பிடுவார்.
ம்
எந்திரிச்சதையும் மலம் சரியாக போகும். ஆரம்ப நிலை பைல்ஸ், உடல் எடை கூடுது, கொலஸ்ட்ரால், எனக்கு எவ்வளவுமே கொலஸ்ட்ரால் இறங்குறீங்கிறத குடிச்சிங்கன்னா அது கொலஸ்ட்ரால் போயிடும்.
ம் நிறைய கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிட்றேன்.
நீங்கள் இருபத்தஞ்சு நாள் சாப்பிட்டு அஞ்சு நாள் விட்டு போயிட்டு நீங்கள் டெஸ்ட் பாருங்கள், கொலஸ்ட்ரால் இருக்காது.
இவர் சொல்றதெல்லாம் ஆச்சரியமாவே இருக்குது. ஆ ஆமா.
சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறது மாதிரி இருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சு நாள் கழிச்சு எனக்கு சொல்லுங்கள்.
ஆ
சரியான வேலை செய்ய, கொலஸ்ட்ராலை குறைக்குங்க, அதனால் எடை குறையும், மலம் சரியாக போகும், கழிவுகள் வெளியேறும், உடல் ஊழ ஜதைகள் சொல்லக்கூடிய இருக்கிறதெல்லாம் வந்து செரிமானங்களாக கேஸ் தசவாயு லேகியம் பத்து வகையான வாயுகளையும் வெளியேற்று
கெட்ட கொலஸ்ட்ராலு. ஓ தொப்பை தொப்பை
தொப்பை தொப்பை தானாக குறையுது. வாயுகள் வெளியேறும் போது வாதங்களும் வெளியேறும்.
ஓ
வாதங்கள் வெளியேறும் போது உடலுடைய இறுக்கங்கள் குறையும், தசை இறுக்கங்கள் வரும்.
ம் ம்
அதனால நீரை ஜீரணமாக டைஜஷன் ஆனதை ஏப்பம் பிரிக்கும்.
ம்
இந்த லிங்க் காற்று பிரிக்கும், இந்த லிங்க் காற்று பிரிக்கும்.
ம் ம்
அப்போ உடல் வாயு தங்காது. வாயு தங்கலினா வாதம் ஆகாது, பக்கவாத வாதங்கள் இது எல்லாமே வராமல் போயிடும்.
ம் ம்
தலைவலி இருக்கிறது போகும். இந்த வாதத்தினால் ஏற்படக்கூடியது, ஜீரணமாகாமல் ஏற்படக்கூடியது, பசி இல்லை, ருசி இல்லை, தூக்கமின்மை, காதடைப்பு, முறைக்காய்ச்சல் விட்டு விட்டு வர்றதெல்லாம் இது ஒன்றே சரி பண்ணும்.
ம் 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 ஓ
சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நோய்கள் வராது.
ம் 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 ம்
உடலை ஆரோக்கியமாக வச்சுட்டுக்கு சிறப்பான மருந்து. நீங்கள் முப்பத் நீங்கள் வேணால் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், நான் கிளறும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சரக்கும் போட்டிருப்பேன்.
ம்
நல்லா இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் எடை குறைந்து கொண்டே வரும்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம். ஒரு சிலருக்கு டக்குன்னு குறையும், ஒரு சிலருக்கு லேட்டாகி கூட. அது உடல் வன்மை பொறுத்தளவு நிச்சயமாக குறையும். மனம் சரியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
சூப்பருங்க ஐயா. ஏனர்களே, வெயிட் லாஸ்க்கு மருந்து எங்க சாப்பிட்றது, என்ன பண்றது, அங்கே போனால் சரியாகாம எங்கே போனால் சரியாகாம கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? இல்லை மலச்சிக்கல் வந்து பயில் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்களா? உடல் உஷ்ணம் இருக்குன்னு சொல்றீங்களா? உடம்பு ஸ்ட்ரென்த்தே இல்லை, என்னடா பண்ணுறது, அப்படியே நோஞ்சா மாதிரியே இருக்கேன், எது சாப்பிட்டாலும் ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலெல்லாம் பண்ணுறீங்களா? ஃபீலே பண்ண வேண்டாம். அற்புதமான லேகியம் தசவாயு லேகியம். முன்ன கல்யாணத்துக்கு முன்னாடி சிக்ஸ் பேக்கோட சுற்றி இருந்த நமக்கு ஃபேமிலி, அதாவது கல்யாணம் ஆன பின்னாடி ஃபேமிலி பேக் வந்துருச்சா? கவலையே பட வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாம், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்குங்க.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மாமருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த தசவாயு லேகியம்.
நைட்டு போட்டீங்கன்னா காலையில் நல்லா இருப்பீங்க. அடுத்த நாள் எனக்கு ஒன்று கொஞ்சம் வேணும் ஐயா அப்படின்னு நீங்களே கேட்டு வாங்குவீங்க.
கேட்டு வாங்கி சாப்பிடுவோம்.
கட்டாயமுங்க.
குழந்தைங்க எப்படி சாக்லேட் கடம் பிடிக்குதோ அது மாதிரி நீங்க கண்டிப்பா இது கடம் பிடிப்பீங்க, அடிமை ஆகி விடுவீர்கள்.
ஆமாம், அடிமையாகிடுவீங்க. இல்லை இல்லைங்க, கிடையாது கிடையாது. ஏன்னா அவ்வளோ போயிட்டு இருக்குது, அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறேன், வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். டெய்லி கிளறிட்டே இருப்போம். ரெண்டு கிலோ தான் கிளற முடியுது, அதுக்கு மேலே முடியாது. ஏன்னா எல்லாமே கைப்பாகும். ரெண்டு கிலோ தான் கிளற முடியுது. டெய்லி கிளறி இருப்போம், டெய்லி போயிட்டே இருக்கும்.
இப்படிப்பட்ட எல்லாத்தையும் மனுஷன் நான் எங்கேயும் பார்க்கல. எல்லாத்தையும் சொல்றாரு, ரகசியம் எல்லாம் சொல்றாரு. இதுதான் இதுதான் நான் என்னத்த என்ன பண்ற போகும்போது அவர் சொன்னாரு, ஐயா வரும்போதும் நான் எதையும் எட்டுன்னு வரல, போகும்போதும் எதையும் எட்டுன்னு போறதில்ல, போகும்போது அந்த அருணாக்கை இருக்குதுல்ல அதை கூட பிச்சுட்டு தான் எனக்கு குழியிலேயே போடுவாங்க அப்படின்னு நல்லா சொன்னாரு.
ஒன்றுங்க ஒன்றுங்க. ஆமாம் ஆமாம்.
இது அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் பொருந்தும், பாக்குற எல்லாருக்கும் பொருந்தும்.
இல்லை எல்லாம் நிச்சயமாக கொண்டு போக போகிறதில்லை.
அதனால எதையும் கொண்டு வருவதில்லை, எதையும் கொண்டு போவதில்லை. இடைப்பட்ட காலம், அந்த இடைப்பட்ட காலத்துல நன்மையை மட்டும் செய்வோம், எல்லாரோட அன்பா இருப்போம். போறது அந்த சொர்க்கம் பரலோகம்னு சொல்றோம், அங்க போனதான் எல்லாமே ஆசைப்படுறோம்.
வரும்.
அதுக்கான ஒரே வழி எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிறது தான், சந்தோஷமா இருக்கிறது தான்.
அன்பாக இருக்கணுங்க, நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க.
அதாவது என்னன்னா, மனித இனத்தில், அதாவது உயிரினங்களில் போதீங்கன்னா மனிதன் இனமே மட்டும் வாய் விட்டு சிரிக்க முடியும், மற்றது எதுவும் முடியாது.
ம் ம் எதுவும் முடியாது.
அந்த சிரிப்பு நம்மக்கிட்ட எப்பவும் இருக்கணும்.
ம்
அதுதான் மனிதன். அந்த மாதிரி வாழ்ந்து பழகிக்கணும். அதுக்கு நோய் இல்லாமல் இருக்கணும். அந்த நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் எங்ககிட்ட வாங்க. உங்களுக்கு யார் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் சாப்பாடு ஓட்டி என்னுடைய கிளினிக்கிலேயே இங்கேயே படுக்க வச்சிடுறேன்.
சூப்பர் சூப்பர். ஆ ஓ
தெளிவான உட்பட நீங்கள் போகலாம். நீங்கள் எனக்கு அது ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டியதில்லை.
விட வேண்டியதில்லை,
உங்களை சரி சரிப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் என்கிட்ட எப்போ வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம்.
வரலாம்,
அதாவது தயவுசெய்து ஃபோனில் வச்சுட்டே நீங்கள் கேட்டிருக்க வேணாம். நான் பல வேலைகள் செஞ்சுட்டு போய் என்னால் முடியாது. ஏன்னா நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கிட்ட வாங்க. சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறது உங்கள் கண் முன்னாலேயே இது எல்லாமே நான் காட்டுறேன்.
காட்டுறேன். நேரிலே கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. ஐயாவை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா பாத்தீங்கன்னாக்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பா இந்த நம்பர்ல நீங்க கேட்டீங்கன்னா விசிட் வருவாரு. அங்க வந்து ஐயாவை பாத்தீங்கன்னா அப்படின்னு சொன்னா உங்களுடைய நோய் நோய்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா சரியாகும் அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மனிதனை சந்திச்சோம் அப்படின்னு சொல்ற ஒரு மாபெரும் சந்தோஷத்துல மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவராக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.